நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வழக்கம் போல் ஓடிட்டு இருந்த பேனல் போர்டு ஸ்டார்டர் இப்போ ஒர்க் ஆகாமல் இருக்குது. ஸோ இதோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா ஃபஸ்ட்டு இங்கே சுவிட்ச் பாக்ஸுக்கு மூணு பேஸ் வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கிறேன். மூணாவது பேஸ் போடும்போது நமக்கு லைன் விட்டு விட்டு வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இண்டிகேட்டர். உங்களுக்கு ப்ரிவென்டரில் பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் இந்த நீங்கள் நாப் செட்டை வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பச்சை லைட் எரியும். ஸோ அப்படி எரியுது அப்படின்னா ப்ரிவென்டரில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது அதுக்கான லைன் வர்றதை போகிறத தான் பார்க்கணும். இப்போ வந்துட்டு பாருங்கள், நான் கேபிளை ப்ளக்இன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ரெட் லைட்டு தான் எரியுது, க்ரீன் எரியல. ஸோ இது வந்துட்டு ப்ரிவென்டர் நல்லாயிருக்கு, மற்ற ஃபால்ட் ஏதோ இருக்குது. இங்கே நம்ம வந்துட்டு மீட்டர் வச்சு இதுக்குள்ளே வந்துட்டு பேஸ் இன்புட்டில் எந்த அளவுக்கு வருது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நார்மலாக வந்துட்டு இதே நம்ம டெஸ்ட் வச்சு செக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு வேல்யூ ஷோ ஆகும். இப்போ பாருங்கள், நான் இங்கே மீட்டர் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது வந்துட்டு நான் ப்ளக்இன் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு செக் பண்ணுறேன் பாருங்கள், நானூற்றி ஒம்பது வோல்ட்டு ஷோ ஆகுது. ஸோ அடுத்தது வந்துட்டு இப்போ பேச பாருங்கள், மாற்றி வைக்கிறேன். இப்போ என்ன வேல்யூ பாருங்கள், இரநூத்தி முப்பது. அதே பாருங்கள், இப்படி உல்ட்டாவாக மாற்றி வைக்கிறேன். ஸோ இப்பயும் இரநூத்தி முப்பது. அதாவது ஒரு பேஸ் வந்துட்டு சரியாக வராமல் இருக்குது. அதாவது ஜம்பரை வந்துட்டு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னு பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு பவர் விட்டு விட்டு வருது. ஸோ பவர் விட்டு விட்டு வருதுன்னா ஜம்பரை பிரித்து அடிக்கணும், இல்லைன்னா அதை வந்துட்டு கொஞ்சம் தட்டி விடணும். ஸோ அப்படி பண்ணோம்னா நமக்கு வந்துட்டு நார்மல் ஆகிடும். இதே வந்துட்டு உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதோட மெயின் கட்டை எங்கேருந்து வருது அப்படின்றத கூட நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதோட மெயின் கட்டை பாருங்கள், மீட்டர் பாக்ஸ் இருக்குது. இங்கே நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். இங்கே மீட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆர்ஒய் அப்படின்றதால இப்போ நம்ம பல்பு வந்துட்டு ஆனில் வச்சுருக்கிறதுனால அந்த பிபிஎஸ் வந்துட்டு ஷோ ஆகாமல் இருக்குது. ஏன்னா அதோட இண்டக்ஷனுக்கு ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கு. அதே நம்ம பல்பு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்பயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷோ ஆகாமல் தான் இருக்குது.
ஸோ இது வந்துட்டு ஜம்பரை பிரித்து அடித்து அந்த பிரச்சனை சரியாயிடும். ஒருவேளை உங்களுக்கு ப்ரிவென்டர் ஃபால்ட் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு நார்மலாக வந்துட்டு இந்த மூணு பிளக்கு வந்துட்டு நீங்கள் பிளக் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு எரிய தொடங்கியிருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு இப்போ ப்ரிவென்டர் நல்லாயிருக்கு. நமக்கு வந்துட்டு பிரச்சனை வந்துட்டு ஜம்பரில் இருக்குது. ஒரு சில டைம் டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா லைன் மாற்றி தருவாங்க. அப்படி மாற்றி தராங்க அப்படின்னா ஆர்ஒய்பி பேஸில் ஏதாவது ரெண்டு பேஸ் மாறுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எரியாமல் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த ப்ரிவென்டருக்கான ஒயரை மட்டும் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு சரியாயிடும். அதாவது இந்த மூணு ஒயரில் வந்துட்டு லெஃப்ட் ரைட் ஒன்று மாற்றி போடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை சரியாயிடும். பெரும்பாலும் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து லைன் வந்துட்டு மாற்றி தர மாட்டாங்க. ஏதாவது டிரான்ஸ்ஃபார்மர் எரர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வேறு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து பவர் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த பிரச்சனை வரும். ஒரு சில இடங்களில் ஏரியாவில் கெப்பாசிட்டி அதிகமாக வச்சு ஓட்டுறாங்க, அதிகப்படியான பயன்பாடு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவங்களும் வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் வந்துட்டு லைனை மாற்றி தருவாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு பிரச்சனை வந்துட்டு ஜம்பரில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சாச்சு. உங்களுக்கு பொதுவாக வந்துட்டு இதை நீங்கள் இதே போல் இண்டக்ஷன் வரதை நீங்கள் டெஸ்ட் வச்சு செக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு டெஸ்ட்டில் லைட் எரிஞ்சு பவர் வருது அப்படின்ற மாதிரி தான் ஷோ ஆகும். பவர் வந்துட்டு டோட்டலாக கட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. டோட்டலாக கட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டில் எல்லாமே இண்டக்ஷன் ஒர்க் ஆகும். பாருங்கள், ரெட் லைட் எரியுது, நல்லாவே டார்க்காகவே எரியுது. ஸோ இது வந்துட்டு டெஸ்ட்டு வந்துட்டு நம்பலாம். ஆனால் வந்துட்டு ஒரு சில இடங்களில் வந்துட்டு டெஸ்ட்டை நம்பி வேலை செய்ய முடியாது. மீட்டரை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஓவராலாக செக் பண்ண முடியும். இப்போ வந்துட்டு டெஸ்ட்டில் நமக்கு பவர் வந்துச்சு. இப்போ வந்துட்டு ஃபியூஸ் கேரியரை போட்டு செக் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ பவர் வராமல் இருக்குது. அதே இப்போ நீங்கள் மீட்டர் வச்சு செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு எரர் தான் ஷோ ஆகும். இதோட லைன் தான் கொஞ்சம் டார்க்கு கம்மியாக இருக்குது. உங்களுக்கு எரியும் போது இண்டக்ஷனில் க்ளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. இந்த லைன் கொஞ்சம் க்ளோ கம்மியாக இருக்குது. ஸோ இந்த லைனில் தான் எரர் நடந்திருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் வந்துட்டு எரர் என்னென்னு பார்க்கும்போது ஜம்பரை பிரிச்சடிச்சு உங்களுக்கு பிரச்சனை சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.